தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். பாசிச பாஜக அரசு தொடரக்கூடாது. modi மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இல்லாமல் போகும், அழித்தொழித்து விடுவார்கள். அவர்களுக்கு அதிலே உடன்பாடு கிடையாது. நூறு நாள் வேலை திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்டதனாலும் மகாத்மா காந்தியின் பெயரில் இருப்பதனாலும் அந்த திட்டத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான் modi யின் modi கும்பலின் எண்ணமாகும். ஆகவே modi மீண்டும் பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. அடுத்து இடஒதுக்கீடு சுத்தமாக அழித்தொழிக்கப்பட்டுவிடும். ஓபிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் இடஒதுக்கீடு பெறுவதை விரும்பாத கட்சி இந்தியாவில் ஒன்று உண்டு என்றால் அது பாஜக தான். வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தவர்களே பாஜக தான். ஓபிசிக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் எம்பிசி பிசிக்கு என்று. எனவே மீண்டும் modi பிரதமரானால் இடஒதுக்கீடு இருக்காது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய சட்டமாக இருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்காது. ஆகவேதான் அண்ணன் தளபதி அவர்கள் rahul gandhi அவர்களோடு கைகோர்த்து தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகம் அமைத்து பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று உத்திகளை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். இந்த பகுதியிலே தாய்மார்கள் வைத்த கோரிக்கை மிகவும் முக்கியமான கோரிக்கை. வீடு இடிக்கப்பட்டு இன்னும் அவர்களுக்கு மாற்று இடம் தரவில்லை என்பது மாண்புமிகு முதல் அமைச்சருடைய கவனத்திற்கு நாம் எடுத்துச் செல்வோம். அவர் மூலமாக முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று நம்முடைய அமைச்சர் அவர்கள் எல்லாவற்றையும் கனிவோடு பரிசீலிக்கிறார். மக்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றையும் அவரே கேட்டு விசாரித்து அதற்கு தீர்வு கண்டு கொண்டிருக்கிறார். கட்டாயம் இதற்கும் தீர்வு காண்பார். இந்த பிரச்சனையை தேர்தல் முடிந்த உடனேயே நான் மாண்புமிகு அமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்கிறேன். உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். கம்யூனிஸ்ட் கட்சி வாஞ்சிநாதன், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த பொறுப்பாளர் கௌதமன், அது வந்து இந்த நாற்பது லட்சம் பேருக்கு கிடைக்கல, ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாற்பது லட்சம் பேருக்கு தமிழ்நாடு முழுக்க வெரிபிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அதுவும் மேக்சிமம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, மேக்சிமம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நமது சின்னம் கொத்தங்குடி தெரு மக்களின் சின்னம், கொத்தங்குடி தெரு மக்களின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம். மாண்புமிகு அமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், எம் ஆர் கே அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம். நன்றி நன்றி.